அஞ்சு ரூபாய்க்கு மீன் கொடுக்குறாங்களா? இந்த குட்டி ஆமெல்லாம் வளர்க்கலாம்னா பாத்துக்கோங்களேன். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காமல, எப்படி ஓடுறான் பாருங்களேன். கடைக்குள்ள ஒரு விசிட்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் வகையில ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருந்தாங்க. இவங்க கிட்ட அஞ்சு ரூபால இருந்து நீங்க என்ன மாடல் மீன் கேட்டாலுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கும். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எந்த டைப் கேட்டாலும் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க எங்க இருந்து பார்த்துட்டு இருந்தாலுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஸ்டமைஸ்டு டேங்க் தாங்க. நீங்க என்ன சைஸ்ல கேட்டாலும் சரி ரொம்ப சிம்பிளா நீட்டாவும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய வீட்டுல, சாப்பாட்டு கடையெல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். சம் ஃபில்டரோட இருக்குங்க. அதாவது ஒன் இயருக்கு ஒன்ஸ் நீங்க வந்து தண்ணி மாத்தினா கூட போதும். பெரிய சைஸ் மட்டும் இல்லைங்க, குட்டி குட்டி சைஸ் நம்ம வீட்டுல வைக்க மாதிரி கூட இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வயிற்று மீன்லாம் அவைலபிளா இருக்குங்க. ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஏ டு இசட் இங்க வந்து அவைலபிளா இருக்கும். எனக்கு வந்து இந்த பூனை பொம்மை பிடிச்சிருந்து அதனால மீனும் அந்த அந்த பூனை பொம்மையும் வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. கடை கரெக்டா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சுரண்டை கவிதா தேட்டர்ல இருந்து யாகப்பி அக்வேரியம் சொன்னா யாருனாலும் கூட்டு கொண்டு போய் விட்டுருவாங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.